அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு ஒரு ஹதீஸ் தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம் ஹஸரத், இன்ஷா அல்லாஹ்.
சுனன் அபூதாவுத் அப்படிங்கிற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யஜ்ஸி வலதுன் வாலிதஹு இல்லா ஐ யஜிதஹு மம்லூகன் ஃபயஷ்தரியஹு ஃபயூத்திகஹு. இதில் என்ன சொல்கிறாங்க? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, தன்னுடைய தந்தை பிறருக்கு அடிமையாக இருப்பதை காணக்கூடிய மகன் அவரை விலைக்கு வாங்கி விடுதலை செய்யாத வரை தந்தையின் பேருபகாரத்துக்கு ஈடான நல்லறத்தை செய்தவராக ஆக மாட்டார். அதாவது தந்தையை பார்க்குறாரு, அவர் அடிமையாக இருக்கிறார், ஒருவர்கிட்ட அடிமையாக இருக்கிறார், ஸ்லேவாக இருக்கார். அவரை என்ன செய்யணும்? உடனே இவர் மகன், நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மகன் வாங்கி அந்த காசை கொடுத்துட்டு அவரை வாங்கி விடுதலை செஞ்சிடணும். அப்போ தான் தந்தையின் உபகாரத்துக்கு இந்த மகன் செய்த அந்த பேருபகாரமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து இதை எப்படி பார்க்கலாம்? இன்றைக்கி அடிமையெல்லாம் கிடையாது, எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து தந்தை ஒரு இடத்துல சிரமப்படுறார், கடன் வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாமல் சிரமப்படுறார். மகன் நல்லா வசதியாக இருக்கிறான். அப்போ என்ன செய்யணும்? மகன் வந்து தந்தையுடைய கடனை கொடுத்து தந்தையை அந்த கடனிலிருந்து விடுதலை செய்யணும், கடனிலிருந்து அவரை விடுவிக்கணும். இது இன்றைக்கி மிக முக்கியமானது. இன்றைக்கி பல்வேறு நபர்களை நம்ம பார்க்குறோம், அவங்க தம்முடைய தந்தை சிரமப்பட்டாலும் இந்த மகன்கள் கண்டுக்கிறது இல்லை. இது மாதிரி செய்யக்கூடாது. தந்தை சிரமத்தில் இருந்தால் அந்த மகன் சென்று அந்த தந்தையினுடைய சிரமத்தை நீக்கணும். தந்தை ஒரு இடத்துல கடன் பட்டிருக்காரு, வட்டிக்கு வாங்கிட்டார், தெரியாமல் வாங்கிட்டார். இன்றைக்கி வட்டிக்காரன் வந்து நிற்கிறான். அப்போ அது மாதிரி சமயத்தில் என்ன செய்யணும்? இந்த மகன் சென்று அந்த காசையெல்லாம் கொடுத்து தந்தையை விடுவிக்கணும், தந்தையுடைய கடனை நீக்கணும். இது வந்து ஒவ்வொரு மகனுடைய கடமை. அப்போ தான் தன்னுடைய தந்தைக்கு செய்த உபகாரமாக கருதப்படும். தந்தை செய்ய உபகாரம் எவ்வளோ பெருசு. பையனை பெற்று வளர்த்து சீராட்டி வளர்த்து நல்ல முறையில் கொண்டு வந்திருக்காரு, வளர்த்து. அப்படிப்பட்ட அந்த பிள்ளை வந்து தந்தைக்கு உபகாரம் செய்யக்கூடியவளாக இருக்கணும், தந்தைக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும், தந்தையை கவனிக்கணும். தாயும் அதுபோல், தாய் வந்து சிரமப்பட்டுட்டாங்க அல்லது ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது அந்த மகன் தான் சென்று அந்த கடனை நிறைவேற்றணும், நிறைவேற்றி அவங்கள மகிழ்ச்சிப்படுத்தணும். இது ஒவ்வொரு பிள்ளையினுடைய கடமை, மகனுடைய கடமை என்பதை உணர்ந்து நாம் செயல்படுவோம். இந்த நல்ல செய்தியை உங்களுடைய நண்பர்கள், உறவினர் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க. Share this to your friends and relatives.
Okay, அடுத்த ஒரு பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.